மிக வலிமையாக அதிமுக வந்து தன்னுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரையிலும் அந்த தொண்டர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட கரவெட்டியோடு இருப்பாங்க. eddapadi palanisamy அவர்களுக்கு வரக்கூடிய கூட்டம் எல்லாமே அப்படிப்பட்ட கன்வின்சிங்கான கூட்டம். அது விஜயோட பேசணுமா அப்படிங்கிறதுக்காக தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் என்னோட கொள்கை தலைவர் அப்படின்னு பெரியார் ராமசாமி அவர்களை சொன்னாங்க, கர்ம வீரர் காமராசர் ஐயாவை சொன்னாங்க. இந்த மாநாட்டில் அவங்க படத்தையே காணோம். தெருவில் போறவங்க பேசிட்டு போற மாதிரிலாம் ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடாது. vijay அப்படிதான் பேசினார்.
ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெற உள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன். Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு விஸ்வா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். கடந்த இரண்டு நாட்களா vijay அவர்களுடைய அந்த மாநாடு குறித்த பேச்சுக்கள் தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவை வந்து அவர் வந்து ஒரு நல்ல தலைவர் இல்லாதனால அந்த தொண்டர்கள் வந்து வருத்தத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதற்கு தமிழகத்தின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட vijay இப்படி பேசுறாரு, அவர் பேச்சுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு. நீங்க அந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதில் வந்து என்னென்னா, இப்போது அதிமுகவில் அப்படி ஒரு வேளை அதிருப்தியில் இருந்தாங்க, தலைமை சரியில்லைன்னு இருந்தாங்கன்னா, தவெக இது ரெண்டாவது மாநாடு இல்லைங்களா? கட்சி ஆரம்பித்து அறிவித்து இத்தனை நாட்கள் ஆகின்றன, இல்லை முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களை கடந்துருச்சுன்னு வச்ச வச்சா கூட ஏன் யாருமே போய் விடு அவங்க தாவேக்கில் சேரல? அதிமுகவை சேர்ந்த அதிருப்தியாளர்கள், தொண்டர்கள், கீழ்மட்ட தொண்டர்கள் போய் அங்கே சேர்ந்துருக்கணுமா வேண்டாமா? இல்லை நிர்வாகிகளாக போய் இணைஞ்சிருக்கணுமா வேண்டாமா? அப்படி யாரும் அங்கு ஆகலை. பொதுவாக இவர் அதிமுகவை பற்றின ஒரு தவறான ஒரு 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 சிந்தனையில் இருக்கார் அவர்.
இல்ல, அவர் என்ன நினைக்கிறாரு, எந்த நிர்வாகிகளும் வந்து சேரல, ஆனா தொண்டர்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரோ?
ம் அது எப்படி எப்படி கற்பனை பண்ண முடியும்? தொண்டர்கள் எப்படி அஷூரன்ஸ் கொடுத்தாங்களா? நீங்கள் அதிமுக பொறுத்த வரைக்கும் சின்ன எடுத்துக்காட்டு பாருங்கள். செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவு, அதுக்கு பிறகு ஓபிஎஸ் eps ரெண்டு அவங்களுக்கான அந்த தலைமைக்கான அது வந்து ஒரு ஒரு சனநாயக ரீதியில் அவங்க பண்ணுறாங்க.
போட்டி.
அந்த காலகட்டங்களில் கூட நீங்கள் வந்து அதிமுகவிலிருந்து யாரும் ஒரு பெரும் படையோடு போய் வேறு கட்சியில் சேரல.
ம்.
செந்தில் பாலாஜி போன்ற சில ஒரு நிர்வாகிகள் போய் இணைஞ்சிருக்கலாமே தவிர மற்ற கட்சிகளில் தொண்டர்கள் அப்படியே ஸ்பிளிட் ஆகி போனாங்களான்னு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. என்ன காரணம்னா, அதிமுகவை பொறுத்தவரையிலும் அந்த தொண்டர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட கரவெட்டியோடு இருப்பாங்க. அதிமுகவினுடைய தொண்டர்கள் இது வந்து களத்தில் இருக்கக்கூடியது. திமுக கட்சிக்காரங்க நிறைய பேர் கூட வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து கரவேட்டி கூட கட்டாதவங்களாம் நான் பார்த்துருக்கேன் நான். ஆனால் எந்த காலகட்டமாக இருந்தாலும் கரவேட்டியோடு வலம் வரக்கூடியவர்கள் அதிமுகவினர். அப்போ அந்த தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பலம் வாய்ந்த கட்சி அது. அவங்க தலைவர்கள் வந்து எப்படி வந்து எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்களோ, அதற்கு பிறகு வந்து தலைமை யாருக்கு வந்து தகுதியுடையவர்களோ வரட்டும் அப்படின்னு அவங்க வந்து கலையாமல் இருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சியை பார்த்து இவர்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க, அதை நான் ஓட்டு போட்டுருவான்னு சொல்கிறது வந்து அது உண்மையிலேயே ஒரு அறியாமையில் சொல்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். களத்தில் நிலவரம் அப்படி கிடையாது. எனவே அது விஜயோட பேசணுமா அப்படிங்கிறதுக்காக தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் எதையாவது பேசணும், இந்த நேரத்தில் இதெல்லாம் போய் சொன்னால் சரியாக இருக்கும். ரெண்டாவது பொதுக்கருத்தை சொல்லக்கூடாது. ஒரு தலைவர் வந்து நீங்கள் ஒரு கட்சி தலைவர் ஆகிட்டீங்க, பொத்தாம் பொதுவாக அந்த கட்சியில எல்லாம் அதிருப்தியில் இருக்காங்க, திமுகவில் கூட தான் அதிருப்தி இருக்குது.
ம். ம்.
அக்கா திமுக இருந்து மக்கள் வெளியில் வந்துடுவாங்களா? அதிருப்திங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். என்னோட அமைப்பு மேலே வந்து தலைமையினுடைய முடிவுகள் எனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அது விமர்சனம் பண்ணலாம், அது வெளிப்படையாக வாத விவாதங்கள் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப ஒரு இயல்பான ஒன்று. எனக்கு வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவை பிடிக்கலங்கிறதுக்காக வந்து வீட்டை விட்டு வெளியே போனால் எப்படி இருக்கும்? அதுபோல் வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. இது ஒரு அவர் ஒரு ஸ்பெசிஃபிக்காகவும் பேசல. அவர் பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறார். அவர்
இல்ல, eddapadi palanisamy அவர்கள் இதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. ஒன்றரை வருட குழந்தை தான் அது அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா சொல்லியிருக்காரு. அவர் பேரை குறிப்பிடல. ஸோ நான் வந்து நூறு தொகுதிகளுக்கு மேல வந்து என்னுடைய பேரணி நடத்திக்கிட்டு இருக்கேன், அந்த பிரச்சாரத்தை பண்றேன், ஒவ்வொன்றுக்குமே இவ்வளவு கூட்டங்கள் நடக்குது, இவ்வளவு பேர் மக்கள் திரள்றாங்க, ஸோ இதுவுமே ஒரு மாநாடு போல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
போயிருக்காரு.
ஸோ ஆக்சுவலா அது உண்மைதானா? ஏன்னா எல்லாருமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இருநூறு ரூபா கொடுத்தா அந்த மாதிரி கூட்டம் கூடுறீங்க, இது வந்து மக்களுக்கு காசு கொடுக்காம கூடின கூட்டம், vijay கூட்டமும் உங்க கூட்டமும் வேற வேற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. நீங்க ஒரு பத்திரிகையாளரா இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நிறைய பேர் ஒரு தப்பாக ஒரு புரிதல் இருக்காங்க. இப்போது நீங்கள் வந்து எந்த கட்சிக்கும் சேராமல் எல்லா கட்சி கூட்டத்துக்கு போவாங்க தெரியுங்களா? அதுக்கு ஒரு ஒரு வாடகையாக வாங்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரு குழு இருக்காங்க. அவர்களை நீங்கள் அழைச்சி வந்து நிறுத்தியிருந்தீங்கன்னா நீங்கள் குறை சொல்லலாம். வந்து நிற்கிறவர்கள் அனைவரும் அதிமுகவை சேர்ந்தவர்கள், சரிங்களா? அதிமுககாரங்க வந்து ஊர்லேருந்து கூட்டு வரும்போது அவர்கள் வந்து ஒரு க சாலை பணியாளராக இருப்பாங்க, இல்லை வேளாண்மை செஞ்சுட்டு இருப்பாங்க, பல்வேறு பணிகள் இருப்பாங்க. அவர்களை அந்த ஊருடைய நிர்வாகி வந்து ஒரு வாகனம் வைத்து அழைத்து கொண்டு வராருன்னா ஒரு நாள் அவங்க வந்து அதற்காக தன்னுடைய ஊதியத்தை இழந்துட்டு வர்றாங்க. அப்போ அவர்களுக்கான உணவு, போக்குவரத்து என்பது கொடுப்பது வந்து கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கறது வந்து திமுகவும் அதை தான் செய்யுது. திமுகவும் வந்து தன்னுடைய நிர்வாகிகளை வந்து இப்போ கிராமப்புறங்கள் இருக்காங்க, கிராமப்புறங்கள் இருக்கிறவங்க வந்து இப்போ மதுரையில் ஒரு நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு வரணும் அப்படின்னா அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் வர முடியும் இல்லைங்களா? ஒன்று சேர்ந்து வரும்போது அல்ல அவங்க சொந்தமாக வேனை வச்சுட்டு வரணும், இல்லைன்னா கட்சிக்காரர்களுக்கு நிர்வாகிகள் வந்து ஒரு ஒரு வேனை அமர்த்தி கூட்டிகிட்டு வரணும். இதுதான் இயல்பு. அப்போ நீங்கள் கட்சிக்காரங்களை வந்து நீங்கள் அவர்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறது வந்து அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றல்ல. திமுக அதிமுக ரெண்டுலையுமே நடக்குது. நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து எல்லா இந்த ஒரு செயற்கையான ஆட்களை எனக்கு இரநூறுவா கொடுத்தா வந்து நிற்போம்பா அப்படின்னு சொல்கிற ஆட்களை கொண்டு நிறுத்தியிருந்தீங்கன்னா கூட சொல்லலாம். ஆனால் வந்திருக்கிற கூட்டம் அப்படி இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒவ்வொரு கூட்டத்தையும் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா காணொலிகளை காண்பிக்கிறாங்க, ஒவ்வொரு முகங்களே காமிக்கிறாங்க. நீங்கள் களத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் தேர்தல் பரப்புரைக்கெல்லாம் போகும்போது நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னா, அங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்ட மக்கள்னு கண்டுபிடிச்சிடலாம். அவங்க எவ்வளோ உன்னிப்பாக எந்த பிரச்சனையை கவ கவனிக்கிறாங்க. ஒரு அரசியல் தலைவர் பேசும்போது, இப்போ eddapadi palanisamy அவர்கள் பேசுகிறாருன்னா இந்த பிரச்சனையை பேசும்போது அவர்கள் எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறாங்க, அதை எதுக்கு தலையாட்டுறாங்க, எப்படி உள்வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வந்து நிற்கக்கூடிய கூட்டம் எப்படிப்பட்ட கன்வின்சிங்கான கூட்டம்னு பார்க்கணும். eddapadi palanisamy அவர்களுக்கு வரக்கூடிய கூட்டம் எல்லாமே அப்படிப்பட்ட கன்வின்சிங்கான கூட்டம். அது அது அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஒரு முதல் திரளா வந்து நிற்கிறாங்க. அதற்கு பிறகு மக்களும் வந்து நிற்கிறாங்க. சரிங்களா? அவர் சொல்லக்கூடிய பிரச்சனைகள், எடுத்து வைக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அந்தந்த ஊர்ல நீங்க என்னன்னா காட்சி ஊடகங்கள் இதை காண்பிக்கிறது இல்லை, அதனால தெரியறது இல்லை.
ம்.
ஆனால் வந்து களத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அந்தந்த இடத்துல மக்கள் வந்து தெளிவாகவே அவரை வந்து வரவேற்கிறாங்க, அவருக்கு நல்லா ரெஸ்பாண்ட் பண்றாங்க அவரை. ஸோ இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர நீங்க மேலோட்டமா அப்படிலாம் பணத்தை கொடுத்து கூட்டு வந்தாங்க அப்படின்னா அப்போ திமுகவுக்கு கூட்டு வந்த கூட்டம் பணத்தை கூட்டு வந்த கூட்டமாக தானே இருக்கு. அதனால அது நீங்க கட்சிக்காரர்களை வந்து செலவு செஞ்சு கூட்டு வர்றதை நீங்க அந்த அந்த வகையில சேர்த்தக்கூடாது.
ஓகே, இப்ப vijay சொல்றாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் தான், எங்க ரெண்டு பேத்துக்கும் தான் அந்த போட்டியே இருக்கு அப்படிங்கிறாரு. மற்ற கட்சிகள்லாம் அவர் வந்து ஒமிட் பண்ணிட்டாரு. ஸோ அது சரியான போக்கு தானா vijay அவர்கள்?
எப்படிங்க நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, ஒன்றுலேருந்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கு இல்லைங்களா பள்ளிக்கூடம்.
ஆமா.
முதல்ல நம்ம போய் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த உடனே தேர்வு எழுதணும்.
ம்.
தேர்வு எழுதினாதான் மீதம் இருக்கிற மாணவர்களுக்கும் எனக்கும் வந்து போட்டியா என்னன்னு தெரியும். நான் தேர்வே இன்னும் எழுதலை. கட்சி தவெக என்கிற கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட நான்கைந்து தேர்தலில் அவர்கள் வந்து பங்கேற்கவே இல்லை.
ம்.
சரிங்களா? அப்போ நீங்கள் ஆனால் வந்து அதிமுகவும் திமுகவும் நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் பாஜக எல்லா கட்சிகளுமே எத்தனை தேர்தலில் கடந்து வந்திருக்காங்க. வெற்றி தோல்வி வேறு, அது வந்து அது அது ஜனநாயகத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அவர்கள் வந்து தேர்தல் தேர்தலை வந்து சந்தித்திருக்காங்க, தேர்வை சந்திச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் எதையுமே சந்திக்காத நீங்கள் வந்து இத்தனை ஆண்டுகள் அறுபத்தி ஏழுலேருந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய அல்ல ஆட்சி மாறி மாறி இருக்கக்கூடிய வலிமையான ஒரு திமுகவை எனக்கு எதிரின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப வேடிக்கையான ஒன்று. சரிங்களா? இன்னும் சொல்ல நகைச்சுவையான ஒன்று. அவர் அந்த இது சொல்லியிருக்க கூடாது. திமுக கொள்கையை திமுக அரசியல் எதிரின்னு சொல்றாரு, பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்றாரு அவர். அப்ப திமுக அரசியல் எதிரி அப்படிங்கிறது எதிரின்னு சொல்லிட்டா மட்டும் ஒருத்தர் எதிரியாயிட மாட்டாங்க.
ம்.
நான் நீங்க எதிரி அப்படின்னா அதுக்கு உண்மையிலேயே அந்த எதிரித்தன்மைக்கான ஒரு எனக்கு எனக்கு வலு வேணும்.
இல்ல, அவர் அங்கிள்னு விமர்சனம் பண்ணிட்டாரு, கபட கபட வேடகம் போடுறீங்க அப்படிங்கிறாரு.
உங்களை இல்லை அது தேவையில்லாதது, இல்லை அது தேவையில்லாதது. நீங்க வந்து அந்த இடத்துல அந்த அங்கிள்ங்கிற வந்து அது கொச்சையா நம்ம பார்க்கல. அவர் வந்து ஒரு தன்னை ஒரு சிறுவனாகவும் தன்னை எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தானே அவர் இருக்கக்கூடிய இளையோர்கள். இப்போ மூத்தவங்களை பார்த்தா அங்கிள்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் அவர் சொன்னதை நான் பார்க்குறேன்னா தவறாக தவறான இதில் சொல்லலை. இருந்தாலும் நம்ம தவிர்த்திருக்கலாம். ஒரு முதலமைச்சர், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், அதே போல் பிரதமர் எல்லாம் பேசும்போது வந்து அதுவும் வளரக்கூடிய கட்சி. அப்போ வந்து என்னென்னா ரெண்டாவது நம்ம என்ன பார்க்கணும்னாங்க, ஆயிரத்தி எட்டு இருக்கட்டுங்க, vijayக்கு இருக்கக்கூடிய கூட்டம் இருக்கு இல்லையா, கீழே மேடை கீழே இருக்க கூட்டம் எல்லாம் இளையோர்கள்.
ம்.
அவன் மாணவ பருவத்திலேருந்து இப்போ தான் வர்றான். நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் தான் பண்பை கற்றுக் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரை பார்த்து நீங்கள் அங்கிள்னு சொன்னால் கீழே இருக்கிறவ அதை விட மோசமாக பேசுவானா? நீங்கள் பிரதமரை பார்த்து நீங்கள் வந்து ஒரு மிஸ்டர் பிரதமர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது ஏன் ம மதிப்பிற்குரிய நரேந்திர modi அவர்கள், மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் சொல்லி கொடுத்தாதான் அவன் வந்து மரியாதை பழகுவான். அப்போ தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா தன் தனக்கு வழிகாட்டியாக இருக்கணும், நான் தன்னுடைய தொண்டர்களுக்கும் அவங்க ரசிகர்களுக்குமே. அது இல்லாமல் ஏன் அப்படி ஒரு பக்குவம் இல்லாத ஒரு சொல்றாருன்னு தெரியல. அது வந்து இரண்டு புறமும் க கைப்பிடி இல்லாத கத்தியை வந்து தன்னுடைய பேச்சில் வந்து vijay கொண்டு வராருன்னு நம்ம பார்க்கிறோம். இன்னும் பக்குவப்படணும் அவர்.
ஓகே, இப்ப தராதாரம் இல்லாத பேச்சு அப்படின்னு திமுக சார்பில் விமர்சனம் வச்சிருக்காங்க.
அது இப்ப திமுக வந்து என்னன்னா, இவருடைய கொள்கைகளும் திமுகவுடைய கொள்கைகளும் ஒரே கொள்கைகள் தான் சொல்றாங்க. ஸோ தான் நம்முடைய வாக்குகள் பிரிஞ்சிரும் அப்படின்னு திமுக பயப்படுதா, இல்ல திமுகவினுடைய பி டீம்னு சொல்றாங்களா, அது வந்து நீங்க இந்த ரெண்டுல எது கரெக்டா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
நீங்கள் அதுதான் நான் சொல்கிறேன், இந்த கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா. அந்த கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பாஜகவும் திமுகவும் கொள்கை ரீதியாக நேர் எதிரிகள்.
ம்.
ஆனால் தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து பாஜகவிற்கு கூட் பாஜகவுடன் கூட்டணி அமைச்சார் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
கூட்டணி வச்சாங்க.
அப்போ அவர் சொன்னது என்னன்னா, நாட்டினுடைய நலனுக்காக நாங்கள் வச்சோம், கொள்கை என்பதை தாண்டி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், ஒரு பொது கருத்துக்காக நாங்கள் வந்தோன்னு சொன்னோம். இப்போ கிட்டத்தட்ட வந்து vijay அப்படிப்பட்ட ஒரு ஒரு தனக்குன்னு ஒரு ஒரு கதவை திறந்து வச்சுக்கிறார், கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு. அதனால் அரசியல் எதிரின்னு திமுகவை நிறுத்துறாரு அவர். இப்போ திமுகவை எதிர்ப்பதால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் பாஜகவை எதிர்ப்பது அப்படிங்கிறது ஒரு இந்திய தேசிய அளவில் தேர்தலில் பாஜகவை எதிர்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு எதிர்க்கக்கூடியது வந்து இப்போ ஆளும் திமுக தான் இருக்குது. அப்போ ஆளும் திமுக எதிர்த்தாதான் தன்னை வளர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு இது சொல்ல சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய அவருடைய சாயல்கள் செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னா, திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களுமே அவர் வந்து சொல்ல மாட்டேன்றாரு இல்லைங்களா.
ம்.
நீங்கள் எத்தனை வந்து ஆணவ படுகொலையெல்லாம் நடந்துச்சு, அதை பற்றி மூச்சு விட மாட்டேன்றாரு. தூய்மை பணியாளரை பற்றி பேசல, அதே மதுரையில் தானே நடந்துச்சு. அதே மதுரையில் தனியார் இடத்துல அந்த போராட்டம் பண்ணி கொண்டிருந்தவங்களும் குண்டுக்கட்டை தூக்கிட்டு போனாங்க. அதை பற்றி மதுரை மண்ணிலே அவர் பேசலையே.
ம்.
அப்போ இவர் இவருடைய நிலைப்பாடு என்னங்கிறது வந்து ஒரு உறுதியற்ற தன்மை இருக்கு. அந்தந்த நேரத்துக்கு இந்த சினிமா வந்து பார்ப்போம்ல, இன்னைக்கு டார்கெட் ஆடியன்ஸ் என்னப்பா, இன்னைக்கு இந்த இளைஞர்களை கவரணும், பெண்களை கவரணும், அதுக்கேற்ற மாதிரி காட்சிகளை அமைச்சிட்டு போற மாதிரி ஒரு திரைப்படம் போலதான் செஞ்சுட்டு இருக்காரு. என்ன அவர் இன்னும் அரசியல் மயப்படலை அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். நான்
ஓகே சார், இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் போய்கிட்டு இருக்கு. அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் இந்த நூறு ரூபாய் உரிமை தொகை குறித்து பேசும்போது ஒரு பெண்மணி நகைகள்லாம் போட்டிருக்காங்க. அவங்கள பார்த்து சொல்றாரு, இந்த மாதிரி நகைகள்லாம் போட்டால் நாங்கள் ஆயிரம் ரூபாய் தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதற்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அமைச்சருடைய இந்த பேச்சு திமிர் பேச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவர் என்னன்னா கிராமத்து வழக்குல அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இதை கிராமத்து வழக்குல இயல்பா பேசுனதா பார்க்கணுமா, இல்ல திமிர் பேச்சா பார்க்கணுமா?
இல்லை, நீங்கள் பொதுவாகவே அமைச்சர்கள் அவர் நீங்கள் வந்து பொன்முடி ஆகட்டும், நிறைய அமைச்சர்கள் சற்று வாயை விட்டுருக்காங்க இந்த முறை. அது வந்து அவரே சொல்லியிருக்காரு, மு க ஸ்டாலின் ஐயாவே என்ன சொன்னாங்க, காலையில் எழுந்தாலும் எனக்கு நீங்கள் வந்து பக்கு பக்குன்னு இருக்குப்பா, யார் என்ன பேசுறீங்கன்னு தெரியலங்கிறத அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. ஸோ அது பக்குவமற்றவர்கள் பேச்சு தான் அது. நீங்கள் என்ன கிராமத்து வழக்கமாக இருந்தாலும் இந்த ஓசி பயணம் சொல்கிறது, அப்புறம் நீங்கள் வந்து நகை போட்டிருந்தா அவனை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கீங்களா? இந்த உரிமைத்தொகை அப்படிங்கிறதுக்கு யாருக்கு கொடுக்க போகிறோம் என்ன சொன்னீங்க? எல்லா பெண்களுக்குன்னு சொன்னீங்க. அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு கொண்டு வந்தீங்க. தகுதி வாய்ந்த பெண்களுக்கும் இந்தந்த வசதிகள்லாம் இல்லாமல் இருந்தால் கொண்டு வந்தீங்க. இப்போ இறுதியாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி வச்சு எல்லாத்தையும் விண்ணப்பம் வாங்குறீங்க. இப்போது நான் இது இதே நீங்கள் வந்து கோவை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கூட பெண்களுடைய அழுத்தங்கள் காரணமாக கணவன் போயிட்டு இப்போ அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்.
ஏங்க இல்லைம்மா உங்களுக்கு தான் டிராக்டர் இருக்குதும்மா, கார் இருக்குதுமான்னு சொன்னால் இருக்கட்டுங்க, அரசு யார் பணம், ஏன் பணம் தானே, நம்ம பணம் தானே அப்படிங்கிற மனநிலை இது உருவாக்குனது யார்? அப்போ தொடக்கத்திலேயே நீங்கள் வந்து இந்த உதவித்தொகை இந்த வருவாயில் இருக்கக்கூடிய அல்லது கணவனை இழந்த ஆதரவற்ற ஏழை தொழிலாளர் பெண்களுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா, அதுக்கு ஒரு வரைமுறையை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த குழப்பமே வந்திருக்காது. முதல்ல எல்லா பெண்களுக்கும், அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்கும். ஸோ தெளிவற்ற தன்மையை வந்து இந்த திட்டத்தில் கொண்டு வந்ததுனால தான் இந்த குழப்பம் இப்போ இப்போ இருக்குது. ரெண்டாவது உரிமை தொகைன்னு வேறு சொல்லிட்டாங்க, இதை ரத்து பண்ணவும் முடியாது. நான் எனக்கான உரிமை தொகையை வந்து நீங்கள் ரத்து பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு திமுகக்கு எதிராக போகாது.
ம்
இது புலிவால பிடிச்ச கதை தான் அது. இதன் காரணமாக நீங்கள் என்ன ஆகுது அப்படின்னு வந்து ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன், இந்த ஒரு நான்கரை ஆண்டுகளில் நாலரை லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. அது நீங்கள் வந்து கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, தகுதியான பெண்களுக்கு தகுதியானவர்களுக்கு கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். ஆயிரம் என்ன ரெண்டாயிரமா கொடுங்க, நம்ம வேண்டாம்னு சொல்லல. இது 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 போன்ற குழப்பம் ஏன் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? அதனால இந்த இந்த இது போன்ற திட்டங்களை பற்றி இப்படியெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் கட்டணம் இல்லா பேருந்தை கொடுத்துட்டு நீ ஓசியில் போறியா, அப்போ உனக்கு வந்து ஆயிரம் ரூபா வந்திருக்குதா, ஆயிரம் ரூபா என்ன பண்ணுறேன்னு கேட்குறதுல வந்து அவர் அது எப்படி சொல்கிறேன்னா, அன்னைக்கு இருந்திருக்கலாங்க. நீங்கள் அன்னைக்கு வந்து இன்னைக்கு எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள் வந்துருச்சு, மக்கள் வந்து வெல் இன்ஃபார்ம்டாக இருக்காங்க. அப்போ மிக கவனமாக இருக்கணுமா வேண்டாமா, அது மூத்த அமைச்சர்கள் தலைவர்கள் எல்லாம். ஸோ இது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாக தான் நான் பார்க்கிறேன். நான்
ஓகே சார், vijay பேச்சுக்கு பின்னாடி வந்தோம் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து அவர் குறிப்பிடுறாரு, எங்களோட அண்ணன் அப்படிங்கிறாரு. ஸோ அவரை வந்து அங்க வந்து விஜயகாந்துக்கு ஆதரவான வாக்குகளை தன் பக்கம் திருப்பலான் அப்படின்னு பாக்குறாரா, இல்ல அவங்கள கூட்டணி இழுக்கிறதுக்கான அது முயற்சியா நீங்க பாக்குறீங்க?
அவர் எல்லாத்தையுமே நீங்கள் நான் கவனமாக பார்த்தீங்கன்னா, முதல்ல போன மாநாட்டில் என்ன சொன்னாங்க, என்னுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு பெரியார் ராமசாமி அவர்களை சொன்னாங்க. அப்புறம் காமராசர், கர்ம வீரர் காமராசர் ஐயாவை சொன்னாங்க. இந்த மாநாட்டில் அவங்க படத்தையே காணோம்.
இல்ல வச்சிருந்தாங்க சார் முன்னாடி வச்சு.
நீங்கள் நான் சொல்றது முன்னாடி இல்லை, அரங்கத்தில் மேலே வந்து இல்லாமல் தற்பொழுது அண்ணாவையும் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை வச்சுருக்காங்க.
ஆ முன்னாடி இல்ல
அப்போ நீங்கள் ஏன் போன தடவை அவங்கள வைக்கல? அண்ணாவையும் எம்ஜிஆர் போன முறையே வச்சிருக்கணுமா வேண்டாமா? அப்போ இந்த ஓராண்டில் என்ன பார்த்துருக்கீங்கன்னா, பெரியார் ராமசாமி ஐயா அவர்களையோ அல்லது காமராசர் ஐயா அவர்களை பற்றி பேசினா ஓட்டு கிடைக்காது. குறிப்பாக ஈரோடு இடைத்தேர்தலே தெரிஞ்சிருச்சு, அவ அவருக்கு வந்து ஓட்டு விழுகலைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ வந்து ஸ்ட்ராட்டஜி மாத்துறாரு. அப்போ வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வைத்து அந்த திராவிட, குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த அதை வந்து தன் பக்கம் ஈர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் தொடக்கத்தில் கேட்டீங்க இல்லையா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இப்படி பேசுறாருன்னா, இப்போ அதிமுகவை டார்கெட் பண்ணி தான் அவர் வந்து இப்பொழுது இந்த காயை நகர் நகர்த்துறாரு. அதே போல போற போக்கில் வந்து அப்படி இஸ்லாமியரை பற்றி விடாமல் சொல்லிட்டு போறாரு, கிறிஸ்தவரை பற்றி சொல்லிட்டு போறாரு, விஜயகாந்தை பற்றி சொல்லிட்டு போறாரு. அப்போ எல்லா கட்சிக்காரங்களையும் தன் தன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு முயற்சியை அவர் மேற்கொள்றாரு. அது அது எந்த அளவுக்கு சா வந்து நடைமுறையில் சாத்தியமாகும்னு தெரியல. அதனால நான் என்ன சொன்னேன்ல, இந்த சினிமா ஏற்கனவே குறிப்பிட்டது போலதான், இந்த சினிமாவில் இந்தந்த அம்சங்கள்லாம் நல்லா இருக்குங்க, கொஞ்சம் நகைச்சுவை சேர்த்திக்குவோம், கொஞ்சம் சென்டிமெண்ட் சேர்த்திக்குவோம், கொஞ்சம் ஒரு சண்டை காட்சி சேர்த்திக்குவோம், கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனலான சேர்த்திக்குவோம் அப்படின்னு சேர்த்துற மாதிரி தான் அவர் வந்து ஆண்டுக்காண்டு வந்து ஆட் ஆன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. தவிர மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க, மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத அவர் இன்னும் சொல்லாமல் இருக்கிறது வந்து அது ஒரு அவருக்கான ஒரு பின்னடைவாக தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவருக்கு என்னன்னா அந்த மாஸ் இருக்கிறது அப்படிங்கிறது அதை நம்பி வராரு அவர். அது நடைமுறையில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் நமக்கு தெரியும்.
சார். முதல்ல வந்து நீங்க eddapadi palanisamy அவர்களுடைய டூரை பத்தி பேசியிருந்தீங்க. ஸோ இந்த நூறு தொகுதிகளுக்கு மேல போயிருக்காரு. இந்த நூறு தொகுதிகளுக்கு மேல போனதுல உங்களுக்கு என்னென்ன பாசிட்டிவான சயின்ஸ் பார்க்கணும், இதுல இருந்து நம்ம என்ன டேக்அவே எடுத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
நீ பொதுவாக முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்களாகட்டும், கலைஞர் கருணாநிதி போன்றவர்களெல்லாம் சுற்றுப்பயணம், உடல்நலம் நல்லா இருந்தபோது சுற்றுப்பயணம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்தலுக்கு முன்பாக அப்படி ஒரு பரப்புரையை வந்து வரிசையாக மேற்கொண்டு வந்துடுவாங்க.
ம்.
போயிட்டு அந்தந்த பாயிண்ட்ல நின்று பேசிட்டே வந்துடுவாங்க. ஆனால் இப்போ இவர் eddapadi palanisamy அவர்கள் எடுத்திருக்கிற போது பார்த்தீங்கன்னா முதல்ல தொடங்கிட்டார், முன்கூட்டியே தொடங்கிட்டார். தொடங்கி நூறு தொகுதிகள் இப்போவே அவர் வந்து கவர் பண்ணியிருக்கார். அது அப்படியே போகிற போக்கில் ஒரு பாயிண்டாக நின்று பேசாமல் ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் பெரும் கூட்டமாக வந்து கூடுறாங்க மக்கள். அப்போது அவங்க அவங்க கட்சிக்காரங்க தாங்க, அப்படியே வச்சுக்குவோம், அவங்க கட்சிக்காரங்க தான். ஆனால் என்னைக்கு அவ்வளோ வந்து கூடுறாங்க, சரிங்களா? அவ்வளோ வந்து கூடி நின்று கேட்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணுங்க அரசியலில், அத்தனாயிரம் பேர் அங்கே வந்து நின்று இவர்கள் பேசுறது கேட்கும் பொழுது அதை கேட்டு விட்டு போய் அவங்க பத்து பத்து வாக்குகளை திரட்டுவாங்க, அவங்க ஒரு ஐம்பது ஐம்பது வாக்குகளை திரட்டுவாங்க. இதுதான் நீங்கள் வந்து வாக்குகளை வந்து நிற்கிறது. அப்போ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு கன்வின்சிங்காக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஏற்கனவே குறிப்பிட்டது போல இருக்குது. ரெண்டாவது, மக்கள் பிரச்சனைகளை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தெள்ள தெளிவாக எடுத்து வைக்கிறார், புள்ளி விவரங்களும் எடுத்து எடுத்து வைக்கிறார். மேம்போக்கா இப்போ இவர் சொன்னார் பார்த்தீங்களா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது பாதுகாப்பு இல்லைன்னு போன போக்கில் ஒரு ஒரு தெருவில் போகிறவங்க பேசிட்டு போகிற மாதிரிலாம் ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடாது. vijay அப்படி தான் பேசினார். ஆனால் இவர் வந்து eddapadi palanisamy அவர்கள் எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார், இது இந்த பிரச்சனை, இது இந்த பிரச்சனை, இதற்கு தீர்வு, நாங்கள் அடுத்தது வந்து இதை செய்வோம், ஏற்கனவே இதை தவறு செய்து அரசாங்கம் இதை தவறு செய்துன்னு அன்றாடம் சுட்டி காட்டுறார். இது வெகுஜன பத்திரிகைகள் ஊடகங்கள்ல அதிகமாக வந்து வராதனாலையும் சமூக ஊடகங்களை பேசுபொருளாக இல்லாத மாதிரி இல்லாதனால என்னமோ அவருக்கு வந்து வரவேற்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனை இருக்குது. மிக வலிமையாக அதிமுக வந்து தன்னுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. eddapadi palanisamy அவருடைய இந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு ஆற்றல் மிக்கதாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ஓகே சார், எங்களோட இணைந்து vijay அவர்களுடைய இந்த மாநாடு குறித்தும் eddapadi palanisamy அவர்களுடைய இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரம் குறித்தும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.